அஸ்ஸலாமு அலைக்கும். சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் சொன்னால், பைபிளில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம், இயேசு கிறிஸ்து பீஸ் பி அப்பான் ஹிம் அவர்கள், அதாவது ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களுடைய முன்னறிவிப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நிறைவேறியது எப்படி? பைபிளில் சொல்லப்பட்ட விஷயம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இயேசு கிறிஸ்து சொல்கிற மாதிரி பைபிளில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் யார் காலத்தில் நிறைவேறுது? இறுதி தூதர், இறுதி இறை தூதர், அல்லாஹின் இறுதி தூதர் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நிறைவேறுது. அது எப்படி அப்படின்றத பார்ப்போம். அந்த பைபிள் வசனத்தையும் பார்ப்போம். நம்ம வந்து பைபிளும் திருக்குர்ஆனும் அப்படின்ற ஒப்பீடு அப்படின்ற டைட்டில் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இது அது மூணாவது வீடியோ. இது பைபிளும் திருக்குர்ஆனும், திருக்குர்ஆன்னா அது குரானும் வசனமும் வரும், ஹதீஸும் வரும். அதனால் நீங்கள் அதை அப்படி புரிஞ்சுக்கணும். பைபிளும் திருக்குர்ஆனும் ஒப்பீடு 3. பைபிளில் புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் இயேசு கிறிஸ்து சொல்கிற மாதிரி ஒரு உள்ள விஷயம் என்னென்னு சொன்னால், யோவானில் 4வது அதிகாரத்தில் 21வது வசனம், அதில் ஜீசஸ் கிரைஸ்ட் இயேசு கிறிஸ்து சொல்கிறாங்க, அதற்கு இயேசு, ஸ்திரியே நான் சொல்லுகிறதை நம்பு, நீங்கள் இந்த மலையிலும் ஜெருசலேமிலும் மாத்திரமல்ல எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. அதற்கு இயேசு, ஸ்திரியே நான் சொல்லுகிறதை நம்பு, நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரம் அல்ல எங்கும் பிதாவை, பிதான படைத்த இறைவன் அல்லாஹ், எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. எந்த மாதிரியான சூழ்நிலை சொல்றாங்கன்னு சொன்னா, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா, யோவான்ல 4வது அதிகாரத்தில் 14வது வசனத்துலேருந்து நான் படிச்சு காமிக்கிறேன். அப்பதான் அந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு புரியும். நான் கொடுக்கும் இயேசு சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரான இயேசு கிறிஸ்து சொல்றாங்க, நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகின்ற நீரூற்றாய் இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அந்த ஸ்திரீ, அந்த ஒரு பெண் என்ன சொல்றான்னா, அவரை நோக்கி, அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே எனக்கு தாகம் உண்டாகாமலும் நான் இங்கே மொண்டு கொள்ள வராமல் இருக்கும்படி அந்த தண்ணீரை எனக்கு தர வேண்டும். நீங்கள் சொன்னீங்களா அந்த தண்ணி, அந்த தண்ணி எனக்கு கொடுங்க, எனக்கு தாகம் ஏற்படக்கூடாது, நாம் தண்ணி மொண்டு கொண்டு போகிறதுக்காக என்ன இந்த இடத்துக்கு வரக்கூடாது, அதுக்காக நீங்கள் சொல்கிற தண்ணி எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண், அந்த ஸ்திரீ, ஸ்திரீன்ற சமஸ்கிருத வார்த்தை, பெண்ணுன்ற தமிழ் வார்த்தைக்கு சமஸ்கிருத வார்த்தை தான் ஸ்திரீ. அதனால் அந்த ஸ்திரீயை பெண்ணு, அந்த பெண் கேட்குறாங்க, எனக்கு அந்த தண்ணியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இயேசு அவளை நோக்கி, நீ போய் உன் புருஷனை இங்கே அழைத்து கொண்டு வா, உங்க உன் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வா அப்படின்னு இயேசு சொல்கிறாங்க. அதற்கு அந்த ஸ்திரீ, அதுக்கு அந்த பெண் சொன்னாலாம், எனக்கு புருஷன் இல்லை என்றாள். இயேசு அவளை நோக்கி, எனக்கு புருஷன் இல்லை என்று நீ சொன்னது சரிதான், எனக்கு புருஷன் இல்லை அப்படின்னு சொன்னது அது உண்மைதான், சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க, எப்படி எனில் ஜீசஸ் கிரைஸ்ட் இயேசு கிறிஸ்து அல்லாஹ்வின் தூதரான ஈசா மசீஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் இயேசு கிறிஸ்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி எனில் 5 புருஷர் உனக்கு இருந்தார்கள், 5 ஹஸ்பண்ட் இருந்தாங்களாம். எப்படி எனில் 5 புருஷர் உனக்கு இருந்தார்கள், இப்பொழுது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, இதை உள்ளபடி சொன்னாய் என்றார். அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க, அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு என்னென்ன வல்லமையை நான் கொடுத்துருக்கேன்னு சொல்றான். அப்போ அதில் ஒன்று, நான் வீட்டில் இங்கே இருந்தபடியே நீங்கள் வீட்டில் என்ன சேகரித்து வச்சுருக்கீங்கன்னு சொல்லுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறார் குர்ஆனில். இப்போ ஜீசஸ் கிரைஸ்ட், இயேசு கிறிஸ்து, ஈசா அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ்வின் தூதர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பெண்ணை பற்றி அவங்களுக்கு தெரியாது, ஆனால் தீர்க்க தரிசனமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அல்லாட்டே இந்த வகி வந்திருக்கும். அவங்க சொல்கிறாங்க, எப்படி எனில் 5 புருஷர் உனக்கு இருந்தார்கள், இப்பொழுது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, இதை உள்ளபடி சொன்னா என்றார். இப்போ எனக்கு புருஷன் இல்லைன்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. ஆமாம், உனக்கு 5 புருஷன் இருந்தாங்க, இப்போ உன் கூட இருக்கிறவன் புருஷன் கிடையாது அப்படின்ற விஷயத்த சொன்ன உடனே அந்த அம்மா வரவழைத்து போய் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பொழுது அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன். ஏன்னா என்னை பற்றி நீங்கள் சரியாக சொல்லிட்டீங்க, அதனால் நீங்கள் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன் அப்படின்னு அந்த பெண் சொல்கிறா. அப்போ அந்த பெண் சொல்கிறா, எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள். தொழுதுன்ற வார்த்தை இருக்கு பாருங்க, பைபிளில் தொழுகைன்ற வார்த்தை இருக்குது. அந்த பெண் சொல்கிறாங்க, எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள், அது எங்களுடைய முன்னோர்கள். நீங்கள் எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே. என்னுடைய மூதாதையர்கள்லாம் இந்த மலையில தொழுதுருக்காங்க, ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க, எருசலேம்னா ஜெருசலேம், ஜெருசலேம்ன்ற வார்த்தையை வந்து அங்கே எருசலேம் போட்டிருக்கு பைபிளில், எருசலேம் போட்டிருக்காங்க. எருசலேம்ல தான் தொழுது கொள்ளணும்னு நீங்கள் சொல்றீங்களே அப்படின்னு அந்த பெண் சொல்லும்போது தான் ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்கிறாங்க. அதுதான் நம்ம டைட்டிலுக்கு பொருத்தமான அந்த வசனம் என்னன்னா, அதற்கு இயேசு, ஸ்திரியே, பெண்ணே, நான் சொல்லுகிறதை நீ நம்பு, நான் சொல்லுகிறதை நம்பு. நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது, எங்கும் அல்லாஹை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த தீர்க்க தரிசனம் எப்போ எங்க நிறைவேறுதுன்னா, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்த பிறகு எல்லா இடத்துலையும் தொழலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த, அதை கண்டிப்பாக பள்ளிவாசல் தான் போய் தொழணும், பள்ளிவாசல்னா பள்ளிவாசல் இருக்கிற இடம் போய் தொழணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எங்கே இருக்கீங்களோ அங்கே தொழலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. மொத்தம் 5 விஷயத்தை அதை சொல்கிறாங்க. அது மற்ற எந்த நபிமாருக்கும் கொடுக்கப்படாத ஒரு 5 விஷயம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு விஷயம் இப்போ நம்ம எடுத்திருக்க டைட்டிலுக்கு பொருத்தமான விஷயம். அந்த 5 விஷயத்தை பார்த்துப்போம். அதில் ரெண்டாவதாக வர விஷயம்தான் நம்ம இந்த எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஒரு விஷயம். அது என்னன்னு அந்த ஹதீஸை பார்த்துருவோம். அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு முன்னர் நபிமார்கள் யாருக்கும் கொடுக்கப்படாத 5 விஷயங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டன.
இறுதி தூதர் நபிகளாய் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மற்ற நபிமார்களுக்கு கொடுக்காத 5 விஷயத்தை அல்லாஹ் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் கொடுத்துருக்கான். அப்படிப்பட்ட 5 விஷயங்கள் என்னென்ன ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஒன்று, எதிரிகளுக்கும் எனக்கும் இடையில் ஒரு மாத காலம் பயணம் செய்யும் இடைவெளி இருந்தாலும் அவருடைய உள்ளத்தில் பயம் ஏற்படுத்தப்படுவதன் மூலம் நான் உதவி செய்யப்பட்டுள்ளேன். எதிரிகளுக்கும் எனக்கும் இடையில் ஒரு மாத காலம் பயணம் செய்யும் இடைவெளி இருந்தாலும் அவருடைய உள்ளத்தில் பயம் ஏற்படுத்தப்படுவதன் மூலம் நான் உதவி செய்யப்பட்டுள்ளேன். அதாவது ஒரு மாதம் ட்ராவல் பண்ணாதான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து ரீச் ஆக முடியும். அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் இருந்தாலும் கூட எதிரிகளுக்கு என்னை பற்றிய பயத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். அதன் மூலமாக அல்லாஹ் எனக்கு உதவி செஞ்சிருக்கான். ஒன்று, பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது விஷயம்தான் இப்போ நம்ம எடுத்துக்கிட்டு இருக்க, நான் பேசிக்கிட்டு இருக்க செய்திக்கு பொருத்தமான ஒரு செய்தி என்னன்னா, ரெண்டாவது விஷயம், பூமி முழுவதும் சுத்தம் செய்யத்தக்கதாகவும் தொழுமிடமாகவும் எனக்கு ஆக்கப்பட்டுள்ளது. பூமி முழுவதும் சுத்தம் செய்யத்தக்கதாகவும் தொழுமிடமாகவும் எனக்கு ஆக்கப்பட்டுள்ளது. ஜீசஸ் கிறிஸ்து சொன்னாங்களே, எங்கும் பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வருகிறது, அந்த வந்துருச்சு. இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பூமி முழுவதும் சுத்தம் செய்யத்தக்கதாகவும் தொழுமிடமாகவும் எனக்கு ஆக்கப்பட்டுள்ளது. என்னுடைய உம்மத்தில், உம்மத்துல சமுதாயம், என்னுடைய சமுதாயத்தில், என்னுடைய உம்மத்தில் யாருக்காவது தொழுகை நேரம் வந்துவிட்டால் அவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் தொழுது கொள்ளட்டும். அவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த முஸ்லீம்கள் அவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துல தொழலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில், சென்னையில் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயினுக்காக காத்திருப்பாங்க. அப்போ வக்து வந்துடும். இப்போ நுகர் வக்தோ, வக்துனா நேரம், அந்த தொழுகைக்கான நேரம் வந்த உடனே என்ன பண்ணுவாங்க, அங்கேயே சல்லா விரிச்சு, எங்கேயாவது அவர் எங்கேயாவது போவார், மும்பை போவார், டெல்லி போவார். அந்த பாய் என்ன பண்ணுவார், இன்னும் அரை மணி நேரம் இருக்கும் ட்ரெயின் புறப்படுறதுக்கு, இன்னும் ட்ரெயினே வந்திருக்காது, ரீச் ஆகிருக்காது. அவன் வந்து அதுக்கப்புறம் அதில் ஏறி உட்காரணும். அப்போ கரெக்டாக 1 மணி ஆயிடுச்சா, உடனே என்ன பண்ணுவார், பேக்லேருந்து அந்த சல்லா அது தொழுகை விரிப்பை எடுப்பார். எடுத்து அவர் வந்து விரிப்பார், விரித்து அதை தொட ஆரம்பிச்சிடுவார். ஆக எங்கே வேணாலும் தொடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னையில் ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பங்க் கடை மாதிரி இருக்கும். அதில் ஒரு பாய் இளைஞர், முஸ்லீம் இளைஞர் வந்து அவர் வந்து செருப்பு கடை வச்சுருக்கார். அப்போ அதிசயமாக சொன்னாங்க. சரி அது உண்மைதானு பார்க்கறதுக்கு நானும் பைக் எடுத்துகிட்டு போனேன். என்னென்னா கரெக்டாக தொழுகை நேரம் வந்துட்டால் அவர் என்ன பண்ணுவார், பள்ளிவாசலுக்குலாம் போக முடியாது, கடையை பூட்டிட்டு போக முடியாது, அவர் ஒருத்தர் தான் இருக்கார். அதனால அந்த பங்கு கடைக்குள்ளேயே அவர் சல்லா விரித்து அவர் தொழுவார். எதிர்த்தாப்புல பெண்கள் காலேஜ், ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ், அவங்க காலேஜ் பெண்கள்லாம் அந்த லஞ்ச் டைமில் எல்லாம் வராங்க. ஜீன்ஸு டிஷர்ட் போட்டு, குட்டப்பாவாடை போட்டு, அது மாதிரி பல விதமான ஆடைகளை அணிந்து அங்கே வெளியே வருவாங்க. இவர் என்ன பண்ணுவார்னா தொழுதுகிட்டு இருப்பார்.
அந்த காட்சியை நான் பார்த்துருக்கேன். பைக்கில் போய் நின்று நிறுத்தி நிதானமாக நின்று பார்த்துருக்கேன். அவரு தொழுவார். ஆக அந்த பங்க் கடைக்குள்ளே கூட அவர் தொழ முடியும். அதான் நபி சொல்கிறாங்க, பூமி முழுவதும் சுத்தம் செய்யத்தக்கதாகவும் தொழுமிடமாகவும் எனக்கு ஆக்கப்பட்டுள்ளது. என்னுடைய உம்மத்தில் யாருக்காவது தொழுகை நேரம் வந்துவிட்டால் அவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் தொழுது கொள்ளட்டும். அந்த பங்கு கடைக்குள்ளே இருந்தால் கூட அந்த இடத்துல அவர் தொழலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த எனக்கு என்னுடைய மற்ற நபிமார்களுக்கு கொடுக்காத, இயேசு கிறிஸ்து கொடுக்காத, மோசே மூசா அலைஹிஸ்ஸலாம் கொடுக்காத, ஆபிரகாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உம்மத்துக்கு கொடுக்காத, அது மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நோவா மகா நூ, அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்துக்கு கொடுக்காத, அந்த நபிமார் அந்த நபிக்கு கொடுக்காத 5 சலுகைகளை அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கான். அதில் ஒன்று ஏற்கனவே பார்த்தது, ரெண்டாவது தான் இந்த விஷயம். தொழுகை நேரம் வந்துவிட்டால் அவர் என்னுடைய உம்மத், என்னுடைய சமுதாய மக்கள், முஸ்லீம்கள், அவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் தொழுது கொள்ளட்டும். மீதி ரெண்டையும் கூட நம்ம படிச்சிருவோம். மூன்றாவது வந்து என்னென்னா, போரில் கிடைத்த பொருட்கள் எனக்கு ஹலாலாக்கப்பட்டுள்ளன. கனிமத்து பொருட்கள் அவங்க வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் வந்து அவங்களுக்கு சிறப்பு சலுகையாக இறுதி நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்துருக்கான். போரில் கிடைத்த பொருட்கள் எனக்கு ஹலாலாக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளன. 4, ஒவ்வொரு நபியும் தமது சமூகத்திற்கு மட்டுமே நபியாக அனுப்பப்பட்டார்கள். நான் மனித இனம் முழுமைக்கு நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன். ஜீசஸ் கிரைஸ்ட், இயேசு கிறிஸ்து அந்த யூதர்கள் சமுதாயத்துக்கு மட்டும்தான், யூத சமுதாயத்துக்கு மட்டும்தான் நபியாக அனுப்பப்பட்டாங்க. ஆனால் முகமதுவாய் நான் மற்ற எந்த நபிமார்களுக்கும் உலகம் முழுசும் உள்ள மனிதர்களுக்கு அவங்க நபியாக அனுப்பப்படல. முகமது நான் இறுதி தூதராகிய நான் தான், என்னைத்தான் அல்லாஹ் வந்து உலகம் முழுவதற்கும் உள்ள மனிதர்களுக்கு நபியாக நான் அல்லாஹ் அனுப்பியிருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்த நபி அலைஹி ஸலாத்து சொல்கிறாங்க. அது சிறப்பு சலுகை. அது அஞ்சாவது சலுகை என்னென்னா, அஞ்சாவது சிறப்பு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பு என்னென்னா, மறுமையில் எனது உம்மத்திற்காக சிபாரிசு செய்யும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. எந்த நபிமார்களும் அவங்களுடைய உம்மத்திற்கு சிபாரிசு செய்யும் வாய்ப்பு கொடுக்கப்படல. முதல் முதல்ல தன்னுடைய உம்மத்திற்கு சிபாரிசு செய்யும் வாய்ப்பு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அது மறுமையில் எனது உம்மத்திற்காக சிபாரிசு செய்யும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளேன். இதை அறிவிக்கிற அறிவிப்பாளர் யாருன்னா ஜாபீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபித்தோழர் ஜாபீர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. நூல் புகாரில 438வது ஹதீஸா அது பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆக என்ன விஷயம் சொன்னால், ஜீசஸ் கிரைஸ்ட் இயேசு கிறிஸ்து ஈசா மசீஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்கிறாங்க, என் பிதாவை அல்லாஹ்வை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வருகிறது அப்படின்னு அவங்க முன்னறிவிப்பு செஞ்சாங்க. அந்த காலம் எப்போ வருதுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் கிடைத்த பிறகு அல்லாஹ் வந்து அந்த பாக்கியத்தை இந்த உம்மத்தினருக்கு, இப்போ முஸ்லீமாக வாழ்ந்துட்டு இருக்க அந்த உம்மத்தினருக்கு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தி சமுதாய மக்களுக்கு அந்த சலுகை அளித்துக் கொள்ளலாம். எங்கே இருக்கோமோ அங்கே தொழலாம். சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனாக இருந்தாலும் சரி, இப்போ அதாவது இங்கே நீங்கள் வந்து சவுதியிலாம் பாலைவனத்தில் போயிட்டு இருப்பாங்க. அது ஒரு 100 கிலோமீட்டருக்கு ஒரு 50 கிலோமீட்டருக்கு பாலைவனமாக தான் இருக்கும். இங்கேருந்து புறப்பட்டு ஒரு 25 கிலோமீட்டர் வரும்போது நடுவில் ரோடு இருக்கும், ரெண்டு பக்கம் பாலைவனமாக இருக்கும். அந்த சமயத்தில் வக்து வந்துடும், தொழுகையாக நேரம் வந்துடும். உடனே உடனே டக்குன்னு காரை ஓரமாக நிப்பாட்டிட்டு சல்லாவை எடுத்து விரித்து அந்த கையில் கேனில் தண்ணி கொண்டு வருவாங்க. அதை வச்சு ஒலு செஞ்சுட்டு முகங்கால் கை கழுவிட்டு உடனே அந்த சல்லாவை விரித்து சைடில் ரோட்டுக்கு புறத்தில் சைடில் வந்து அந்த சல்லாவை விரித்து தொழுதுட்டு திரும்ப சல்லாவெல்லாம் உதறி மடிச்சுட்டு திரும்ப உள்ளே வச்சுட்டு திரும்ப கார் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆக பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் இயேசு கிறிஸ்து அவர்கள் சொன்ன அந்த காலகட்டம் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் கிடைத்த பிறகு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சலுகை தான் அவங்களுடைய உம்மத்தகைய எங்கே நமக்கு கொடுக்கப்பட்ட சலுகை தான். எங்கே வேணாலும் தொழலாம். பக்தி வந்துட்டால் நீங்கள் பள்ளிவாசல் தான் தேடி போகணும்னு அவசியம் கிடையாது. எங்கே வேணால் எங்கே இருக்கீங்களோ அந்த அந்த இடத்த சுத்தம் செஞ்சுட்டு நீங்கள் தொழலாம் அப்படின்ற ஒரு செய்தியை, நற்செய்தியை இதன் மூலமாக நம்ம அறிகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.